நம்ம எல்லாரும் வந்து வாழ்க்கையில வந்து நடைமுறையில நம்ம பார்த்துட்டு இருக்க விஷயம், வீட்டுல பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அப்பா இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க, தாத்தா இருப்பாங்க, பாட்டி இருப்பாங்க, எல்லாரும் இருப்பாங்க. சடனா அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்து அவங்க இறந்து போயிடுறாங்க டோட்டலா அப்படின்னா அவங்களுக்கு நம்ம பண்ணக்கூடிய அந்த காரியங்களை வந்து கரெக்டா பண்ணணும். அதாவது ஒரு ஒரு மதத்திலையும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உண்டான அந்த விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கும், இந்த சாங்கியம் சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த காரியங்களை வந்து அவங்க கரெக்டா பண்ணணும். அதுவும் முதல் முதல் வருஷம் செய்யக்கூடிய அந்த காரியங்களை வந்து நம்ம வந்து எக்காரணத்தை கொண்டு வந்து நம்ம வந்து அதை வந்து நம்ம வந்து தடை பண்ணவே கூடாது. அதை வந்து முதல்ல எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு உயிர் வந்து இந்த உடலை விட்டு வெளியில போயிடுது அப்படின்னா அந்த உயிர் வந்து திருப்பி இந்த உடல்ல சேரத்துக்கு வந்து துடிக்குமா, ஓகேங்களா? அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த உயிர் வந்து நம்ம அந்த முதல் இந்த 16வது நாள் காரியம் பண்ற வரைக்கும் அந்த ஆன்மாங்கிறது நம்மளோட வீட்டோட வாசல்ல இருந்து நம்மளை எல்லாரையும் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஆன்மா நம்மளை யாராவது உள்ள கூப்பிட மாட்டாங்களா, கூப்பிட்டு நம்மளை வந்து ஏதாவது நமக்கு இது பண்ண மாட்டாங்களான்னு சொல்லிட்டு அந்த ஆன்மா வந்து ஏங்கின்னு இருக்கும். அந்த ஆன்மாவுக்கு வந்து உருவம் கிடையாது. ஏன்னா அந்த உயிர் வெளியில போயிடுது, உடலை விட்டு வெளியில போயிடுது. அப்படிங்கும் போத ஆன்மாக்கு நம்ம எல்லாரையும் வந்து அந்த இது பண்ணக்கூடிய சக்தி இருக்கும். ஆனா நமக்கு வந்து அந்த ஆன்மாவை பார்க்கக்கூடிய சக்திங்கிறது கிடையாது.